ஹாய் மக்களே, நான் தான் உங்களுக்கு மோட்டு பத்தில் தூண்டில் மீனவன். நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கருவாடு, நெத்திலி கருவாடு, சரிங்களா? நெத்திலி கருவாடு கால் கிலோ 100 ரூவா. கால் கிலோ 100 ரூவா பரவாயில்லையா அப்படின்னு சொல்லி நீங்கள் பாருங்கள். வீடியோ மேலே தள்ளிடாதீங்க. நம்ம youtube சேனல் பிடிச்சா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லாயிருக்கும். கடல் சம்மந்தப்பட்ட வீடியோ மட்டும் தான் நான் போடுவேன், வேறு எந்த வீடியோ நான் போடலை. சப்போர்ட் பண்ணுங்க உங்கள் நண்பனுக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போவோம் ஃப்ரெண்ட்ஸ். இது சுத்தமாக நயமான நெத்திலி கருவாடு ஃப்ரெண்ட்ஸ். கால் கிலோ 100 ரூவா. ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து உப்பு வந்து அந்தளவுக்கு சேர்க்கலை, எல்லாமே ஃபுல்லாக ஓரளவுக்கு காய வச்ச கருவாடு தான். இங்கே பாருங்கள், அதுவும் பச்சை பச்சையாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கருவாடு. இந்த மாதிரி யாரும் தரமாட்டாங்க, எங்கள் இதில் இருக்கும், நல்லா இருக்கும் கருவாடு. நீங்கள் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி நல்லா இல்லைனாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கால் கிலோ 100 ரூவானா பரவாயில்ல. நெத்திலி வந்து ஒரு வட்டாவே குறைஞ்சது பார்த்தா 3000 4000 ரூபா போகும். ஆனால் நாங்கள் கால் கிலோ 100 ரூவானா பரவாயில்ல தான், நல்ல ரேட்டு தான். நீங்கள் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். இதோட குறைஞ்ச ரேட்டுக்கு யாரும் தரமாட்டாங்க. ஆனால் நாங்கள் உங்களுக்கு தாரோம். இது நம்ம இது தான், நீங்கள் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். வீட்டில் செஞ்ச கருவாடு ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் இது ஓகேன்னு மெசேஜ் பண்ணுங்கள். நான் நம்பரை சென்ட் பண்ணுறேன். நீங்கள் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். நல்லா இல்லைன்னா நீங்கள் இது பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோ பார்க்கும். பாய்.